மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில Maayan Mayam சேனலை தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலம் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். குறிப்பா குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, சூரிய பயிற்சி, சுக்கிர பயிற்சி, இப்படி மாத ராசி பலன் ஒவ்வொன்றை பற்றியும் நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வகையில இந்த சுக்கிரன் பயிற்சி டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இரவு பதினொன்னு நாற்பத்தி எட்டு மணிக்கு மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சியாகிறார். ஆக முப்பத்தோரு நாளைக்கு, அதாவது இருபத்தெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கும்ப சுக்கிரனாக பலன்களை தரப்போகிறார். இந்த சுக்கிரன் பயிற்சி மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. டிசம்பர் மாத சுக்கிரன் பயிற்சியின் தாக்கம் அனைத்து ராசிகளுக்கும் இருக்கும். அந்த வகையில இந்த சுக்கிரன் பயிற்சியில பன்னெண்டு ராசிகளுக்கான பலன்களை பத்தி நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கோம். குறிப்பா இப்ப கும்பராசியை பத்தி நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த கும்பராசியை பொறுத்தவரையிலும் கும்பராசியில சுக்கிரனோட பிரவேசம் பலரது வாழ்வில் மாற்றங்களை ஏற்படுத்தும். கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையை முழுமையாக அனுபவிப்பதோடு சில முக்கியமான பாடங்களையும் கற்றுக்கொள்வார்கள். சுக்கிரனோட தாக்கத்தினால உங்கள் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. இது உங்களோட ஆளுமையை மேம்படுத்தும். நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். சுக்கிரன் பயிற்சி கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். புத்தாண்டில் வருமானம் அதிகரிக்கும். இதன் காரணமா கடனில் இருந்து விடுபடுவீர்கள். அதே சமயம் தொழில் வியாபாரத்துல முன்னேற்றத்தின் உச்சியில இருப்பீங்க. குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். குழந்தைகளால் நல்ல செய்திகள் கிடைக்கும். கும்பராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். பணியிடத்தில் உங்கள் கடின உழைப்பு பலன் தரும். நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகள்லாம் அமையும். நண்பர்களோட ஆதரவை பெறுவீர்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். மனம் மகிழ்ச்சியாக வைத்திருங்கள். அது மட்டும் இல்ல, ஜென்ம ராசியில சுக்கிரன் மாத முற்பாதியில பதினொன்னுல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால பண வரவுகள்லாம் திருப்திகரமா இருக்கும். தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்க்கும் உயர்வுகள் கிடைக்கும் என்றாலும் சக ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. புதிய வேலை தேடுபவர்களுக்கு தற்சமயம் கிடைப்பதை பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லது. கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் என்பதால் பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்களையும் அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லது. ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வதன் மூலம் தேவையற்ற கடன்கள் வராமல் தவிர்க்கலாம். தொழில் வியாபார ரீதியா எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடைய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பயணங்களாலும் அனுகூலம் உண்டாகும். வேலையாட்களோட ஆதரவு சிறப்பா இருக்கிறதுனால உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் படிப்படியா குறையும். அதிபதியான குடும்பத்துல பிறந்து பல ஆபத்துகளும் அநீதியான க பல கவலைகளும் நோய் நொடிகளும் அபாண்டமான குற்றச்சாட்டுகள்லாம் காரியத்துல ஏமாற்றங்களையும், வேலைக்கு ஒரு குணம் நாளைக்கு ஒரு நோய், காலத்திற்கேற்ற கோலம் கோலும் குண்டு நோய்த்தனமான குடும்ப கலகமும் கோபத்தினால குடும்பத்தையும் விட்டு பிரிந்து நிரபராதியாக தனித்தும் சில நாள் உங்கள் காலத்தை கழிக்கவும் நேர்ந்திருக்கலாம். அதிலும் ஒரு உதவியை முன்னிட்டு மறுபடியும் உங்கள் கோபத்தை பற்றி குடும்பத்தில் சேர்ந்து ஒரு வாரம் சமாளித்து தாழ்மையான முறையில உங்கள் குடும்பத்தை நடத்தி ஒருவரின் வசை பேச்சுக்கு இடம் தராம மனைவி மக்களோட வறுமையிலும் உங்கள் வாழ்க்கை பெருமையாவே நடந்து வருகிறது. ஆகாத பல கிரகங்களின் அமைப்பானது உங்களை ஆட்டி படைத்து அம்பலத்திற்கேற்ற மறுபடியும் அண்டி இருக்கிறதுனால இனி அஜாக்கிரதையோட நடந்துக்காதீங்க. ஆகாத காரியங்களை நுழைஞ்சு கஷ்டங்களுக்கு ஆளாகாதீர்கள். அநீதியா உங்களை சில பேர் கெடுக்கவும் முயற்சிக்கலாம். அதற்கெல்லாம் அஞ்ச வேண்டாம். உங்களுக்கு ஆண்டவன் துணை உண்டு. உங்களை ஆதரித்தவர்களோட நன்றியை மறக்காத இருக்கிறது நல்லது. அதுவும் இந்த சமயத்துல நீங்கள் எண்ணி இருக்க எண்ணமானது ஈடேறுவதற்கு பல பல இடைஞ்சல்கள் உண்டு. அதனால இந்த சமயத்துல அதை நினைக்காம அடுத்த மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு எந்த காரியத்தையும் எதிர்பார்க்கலாம். இந்த சமயம் எதையும் நம்பி மோசம் போகாம இருப்பது மிக மிக நல்லது. அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சனீஸ்வரருக்கு எள்ளெண்ணெய் அபிஷேகம் செய்து கால பைரவருக்கு ஒரு பூசணிக்காயை வெட்டி அதில் நெய் ஊற்றி தீபமேற்றி வணங்கி வரவும். அதே சமயம் வீரபத்ரரின் வழிபாடும் மிக மிக முக்கியம். அவரையும் தொடர்ந்து வணங்கி வர நன்மைகளே நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.